திருநெல்வேலி மாவட்டத்தின் திருப்புடைமருதூர் கிராமத்தில் அமைந்திருக்கும் நாறும்பூநாத சுவாமி கோயில் ஆயிரத்தி நூறு ஆண்டுகள் பழமை வாய்ந்தது. இதன் ராஜகோபுரத்து ஐந்து தளங்களின் உட்புறங்களில் அமைக்கப்பட்டிருக்கும் சுவர் ஓவியங்களால் திருப்புடைமருதூர் வரலாற்று சிறப்பு வாய்ந்த இடமாக அறியப்படுகிறது.
தமிழகத்தினுடைய மரபோவியம் என்பது மிகவும் செழுமையான ஒரு வரலாற்று பதிவு கொண்டது. பாறை ஓவியங்களுடைய வளர்ச்சியாக பல்வேறு அரச ஆட்சி காலங்களிலே கோவில்களிலே வரையப்பட்ட ஒரு ஓவிய மரபு என்பது ஒரு நீண்ட வரலாறு உடையது. தஞ்சை பெரிய கோவிலிலே சோழர்களினுடைய காலத்தில் வரையப்பட்ட சோழர்கள் பாணி ஓவியமும், பல்லவர் காலத்திலே இன்றைக்கு ஒரு சில கோவில்களிலே கிடைக்கக்கூடிய பல்லவர் கால ஓவிய பாணி, மதுரை, திருவண்ணாமலை போன்ற இடங்களிலே காண கிடைக்கிற நாயக்கர் காலத்து ஓவிய பாணி, சேரர் காலத்து ஓவிய பாணி என்று பல்வேறு பேரரசுகளுடைய தனித்த அடையாளங்களாக ஓவியங்கள் காண கிடைக்கிறது. நெல்லை மாவட்டத்திலே திருப்புடைமருதூர் மற்றும் களக்காடு, பாளையங்கோட்டை கோபாலசாமி கோவில் போன்ற இடங்களிலே இந்த சுவரோவியங்கள் காண கிடைக்கிறது. இது ஒரு மூலிகை மூலப்பொருளை கண்டு கொண்டு வரையப்பட்ட ஓவியங்கள். அது ஒரு தெய்வீ தெய்வத்தினுடைய அந்த புராண வரலாறுகளை பாடுபொருளாக கொண்ட ஓவியம் அங்கே காண கிடைக்கிறது. அதில் சிறப்பாக திருப்புடைமருதூர் அந்த கோபுரத்தினுடைய ஒவ்வொரு படிநிலைகளையும் நாம் அந்த ஓவியங்களை பார்க்கிறோம். திருக்குறுங்குடியிலே சிற்ப தொகுதியை பார்க்க முடிகிறது. இந்த கோபுரத்தினுடைய உட்புறத்திலே மரச்சிற்பங்களும் வெளியிலே மிக நேர்த்தியான சிற்ப தொகுதியும் நாம் பார்க்கிறோம். இந்த மரபோவிய மரபு என்பது இன்றைக்கு நாம் தொடர்ந்து வரையக்கூடிய ஒரு இடத்தில் இல்லை. ஏதோ ஒரு காலகட்டத்திலே அதனுடைய தொடர்ச்சி என்பது அறுபட்டு போயிருக்கிறது. பல்வேறு படையெடுப்புகளோ பல்வேறு அரசுகளுடைய வருகையினாலே இந்த ஓவிய மரபு என்பது ஒரு இடைப்பட்ட காலத்திலே அறுந்து போயிருக்கிறது. பிற்பாடு ஆங்கிலேயர்களுடைய வருகை பிற்பாடான காலகட்டத்திலே ஐரோப்பிய பாணி வா ஓவிய முறை என்பது இங்கே அறிமுகப்படுத்தப்பட்டு அது பயிற்சியும் எடுக்கப்பட்டு இன்றைக்கு பரவலாக ஐரோப்பிய பாணி ஓவியம் என்பது நம்முடைய ஓவிய மரபு போல் நாம் பேசிக்கொண்டிருக்கிறோம். ஆனால் நம்முடைய அந்த மரபோவியம் என்பது இந்த கோவில்களிலே வரையப்பட்ட அந்த தொழில்நுட்பம் என்பது இன்றைக்கு அருகாக அருகே அருகே இருக்கிறது.